நேயர்கள் கேட்க இருப்பது வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பாதை, பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தற்சார்பு பாரதம் என்ற ஆத்மநிர்பர் பாரத் குறித்த சிறப்பு நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் தற்சார்பு பாரதத்தின் சிறப்புகள் குறித்த உரை வழங்குகிறார் புதுச்சேரி தாகூர் அரசு கலைக்கல்லூரியின் முன்னாள் முதல்வர் டாக்டர் EM Rajan.
உலகமே கொரோனா பெருந்தொற்றின் சவால்களை எதிர்கொண்டிருந்த நேரத்தில் இந்தியா தனது பொருளாதார மற்றும் சமூக நலனை மேலும் வலிமையாக்கும் முன்னெடுப்பை மேற்கொண்டது. ஆம், அந்த சூழலில் உருவானதே தற்சார்பு பாரதம் எனும் ஆத்ம நிர்பர் பாரத். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தற்சார்பு பாரதம் என்பது வெறும் ஒரு பொருளாதார திட்டம் மட்டுமல்ல, மாறாக இந்தியாவை உலக அரங்கில் ஒரு வலிமையான சுயமாக இயங்கும் நாடாக நிலைநிறுத்துவதற்கான ஒரு மாபெரும் லட்சியமாகும். நமது தேவைகளுக்காக வெளிநாடுகளை சார்ந்திருப்பதை குறைத்து உள்ளூர் உற்பத்தியை அதிகரித்தல், உள்நாட்டு திறன்களை மேம்படுத்துதல் மற்றும் புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்குதல் ஆகியவை இதன் முக்கிய தூண்களாகும். தற்சார்பு பாரதம் என்பது தனிமைப்படுவது அல்ல, மாறாக உலக நாடுகளுடன் திறந்த மனதுடன் இணைந்து செயல்பட்டு அதே சமயம் நமது சொந்த பலத்தை அதிகரித்தல் என்பதாகும். விவசாயம் முதல் தொழில்நுட்பம் வரை, சிறு தொழில்கள் முதல் பெரிய நிறுவனங்கள் வரை அனைத்து துறைகளுக்கும் ஊக்கமளித்து இந்தியாவை ஒரு தன்னிறைவு பெற்ற வலுவான பொருளாதார சக்தியாக மாற்றுவதற்கான ஒரு புதிய அத்தியாயத்தை தற்சார்பு பாரதம் தொடங்கி வைத்துள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி குறிப்பிடுவது போல் வரும் 2047ஆம் ஆண்டிற்குள் வளர்ச்சி அடைந்த பாரதத்தை உருவாக்கும் முயற்சிகளில் தற்சார்பு பாரதம் முக்கியமானதாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. இந்த இயக்கம் குறித்து இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் பல தகவல்களை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். புதுச்சேரி தாகூர் அரசு கலைக்கல்லூரியின் முன்னாள் முதல்வர் டாக்டர் EM Rajan வழங்கும் உரையை இப்போது கேட்கலாம்.
நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பிருந்தே இரண்டு முக்கிய கோஷங்களை வைத்து விடுதலைக்காக போராடினோம். ஒன்று சுயராஜ்யம், இரண்டாவது சுதேசி இயக்கம் என்பது. சுதேசி என்கிற ஒரு வாக்கியம் இருக்கிறது. இது 4 காலகட்டத்தில் நடைமுறையில் இருந்தது. ஒன்று, மகாத்மா காந்திக்கு முன்பு தாதாபாய் நவ்ரோஜி, கோபாலகிருஷ்ண கோகலே இவர்களெல்லாம் முன்னெடுத்த சுதேசி இயக்கம். இரண்டாவது, மகாத்மா காந்தி 1910ஆம் ஆண்டு இந்தியா திரும்பிய போது அவர் முன்னிருந்து எடுத்த சுதேசி இயக்கம். அதற்கப்புறம் நாம் விடுதலை அடைந்த பிறகு இந்த சுதேசி இயக்கம் வலுவாக செயல்பாட்டில் இருந்தது. அது முக்கியமாக 1951ஆம் ஆண்டு நாம் ஐந்தாண்டு திட்டங்களை தொடங்கிய போது இந்த ஐந்தாண்டு திட்டங்களை கூட சுதேசியாக நடத்த வேண்டும். அதை இப்போது இந்த ஆத்ம நிர்பார் பாரத் என்கிற சொல்லுக்கு செல்ஃப் ரிலையன்ஸ் என்கிற ஒரு சொல் இருக்கிறதே, மற்றவர்களிடம் கடன் வாங்காமல் நம்மளுடைய நிதி ஆதாரத்திலிருந்தே ஐந்தாண்டு திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்டது. ஆனாலும் நம்மால் அதிலே முழுமையாக வெற்றி பெற முடியவில்லை. அதற்கு பிறகு நான்காவது கட்டமாக இந்த சுதேசி இருந்தது. இடையிலே இந்த பி இண்டியன் பை இண்டியன் என்கிற சுலோகம் எல்லாம் 70களிலே மிக பரவலாக பேருந்துகளிலும் லாரிகளிலும் கூட பின்னால் எழுதப்பட்டு வந்த வாசகங்களாக இருந்தன. அதற்கு பிறகு 2014 ஆண்டுக்கு பிறகு அதே சுதேசி இயக்கம் மிக மிக உத்வேகமாக செயல்பாட்டிலே இறங்கிய பின் அதற்கு சூட்டப்பட்ட பெயர்தான் ஆத்ம நிர்பார் பாரத் என்பது. இந்த ஆத்ம நிர்பார் என்கிற சொல்லுக்கு ஒரு ஆழமான பொருள் உண்டு. அதாவது தன்னம்பிக்கை, தற்சார்பு, இது ஆத்ம நிர்பார் என்ற சொல்லுக்கான விளக்கம். இந்த ஆத்ம நிர்பார் பாரத் என்பதை பற்றி கடந்த மாதம் நாம் கொண்டாடிய 79வது சுதந்திர தின விழாவிலே செங்கோட்டை வளாகத்திலிருந்து நீண்ட உரையாற்றிய நமது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் அதிக நேரம் இதற்காக எடுத்துக்கொண்டார். ஏனென்றால் இன்னும் இந்த ஆத்ம நிர்பார் என்கிற சொல்லை 140 கோடி மக்களும் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை என்பது அவருக்கு ஒரு ஐயம் இருந்த காரணத்தினால அது பற்றி மிக ஆழமாகவும் அகலமாகவும் அழுத்தமாகவும் அது பற்றி சொன்னார். எனவே இந்த ஆத்ம நிர்பார் பாரத் என்கிற சொல் என்பது ஒரு தனி மனிதன் எப்படி தன் கால்களை நம்பி நிற்க வேண்டுமோ அதுபோல ஒரு தெரு, ஒரு கிராமம், ஒரு ஊர், ஒரு மாநிலம், அப்படி போய் ஒரு நாடு தன்னுடைய கால்களிலே நிற்க வேண்டும் என்பதை மிக அழுத்தமாக எடுத்துரைத்தார் நமது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள். ஆத்ம நிர்பார் பாரத் என்பதற்கு மிக குறியீடான ஒரு அடையாளம் இருந்தது. அந்த அடையாளத்தினுடைய தொடக்கம் நாம் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற காஷ்மீர் தீவிரவாத தாக்குதலுக்கு பின்னால் நம்முடைய இந்திய இராணுவம் மிக சிறப்பாக அரங்கேற்றிய ஆபரேஷன் சிந்தூர் என்கிற ஒரு இராணுவ நடவடிக்கை. அதைத்தான் பாதுகாப்பு துறையில் ஆத்ம நிர்பார் என்று பாரத பிரதமர் குறிப்பிடுகிறார். அதாவது இராணுவத்துறையில் நமக்கு சுயசார்பாக இல்லை, இராணுவத்தில் எது வேண்டுமானாலும் வேறு நாட்டிலிருந்து வாங்கித்தான் பயன்படுத்த வேண்டும் என்கிற நிலையில் இருந்த ஒரு இந்தியா முழுக்க முழுக்க இந்தியாவிலே தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களை கொண்டு முழுக்க முழுக்க இந்திய அதிகாரிகளால், இந்திய இராணுவ வீரர்களால் கையாளப்பட்டு மிக மிக பிரெசிஷன் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை பயன்படுத்தி மிக மிக துல்லியமாக 24 நிமிடங்களிலே 25 தீவிரவாத முகாம்களை தாக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் அனைத்தும் மூக்கில் விரல் வைத்து பார்க்கக்கூடிய நிலையிலே இந்திய இராணுவத்தின் தரத்தை உயர்த்தி காட்டியது. இந்த ஆத்ம நிர்பார் என்ற பதத்துக்குள்ளே செயல்பட்ட நம் இந்திய இராணுவம் தான் அந்த ஆபரேஷன் சிந்தூர் அதற்கு அடையாளமாக இருந்தது. எனவே இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்கிற சொல்லிலே தொடங்கிய இந்த பாதுகாப்பு துறையிலே நாம் நிகழ்த்தி காட்டிய ஆத்ம நிர்பார் பாரத் என்கிற அந்த இயக்கத்தினுடைய ஒரு செயலை தொடர்ந்து பிரதமர் அவர்கள் பல்வேறு தளங்களில் நாம் எவ்வாறு சுயசார்பை இப்போது கொண்டிருக்கிறோம் என்று அழகாக தெளிவாக விளக்குகிறார். அதாவது பாதுகாப்புத்துறையிலே அது ஒரே ஒரு நடவடிக்கை இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்பது. ஆனால் ஒட்டுமொத்தமாக நம்முடைய இந்திய இராணுவத்தில் இப்போது போர் விமானங்களை கூட நாம் தயாரிக்க தொடங்கியிருக்கிறோம். பிரான்சிலிருந்து வாங்கிய ரஃபேல் விமானம் கூட இன்னும் சில நாட்களிலே சில மாதங்களிலே இந்தியாவிலேயே உற்பத்தி செய்ய தொடங்கப்பட்டுவிடும். அதற்கு பிறகு நாம் மற்ற நாடுகளுக்கு போர் விமானங்களை விற்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்து விடுவோம். அதே போல் இராணுவ தொழில்நுட்பம் மட்டுமல்லாமல் மற்ற வகையில் என்னென்ன தொழில்நுட்பங்கள் இருக்கிறது. நாம் இந்த ஐடி என்று ஆங்கிலத்தை சொல்லக்கூடிய சொல்லுக்கு இந்த தொழில்நுட்பம் என்கிறது பல்வேறு துறைகளிலே தொடர்புடையது. அது கணினியை பயன்படுத்தி என்னென்ன தொழில்களுக்கு இந்த நுட்பத்தை பயன்படுத்தலாம் என்று நாம் இப்போது உலகுக்கு எடுத்து சொல்லி கொண்டு வருகிறோம். இதில் இப்போதெல்லாம் செல்போன்கள் ஒரு காலத்திலே அயல்நாட்டில் உற்பத்தியாகி இந்தியாவிலே மார்க்கெட் செய்யப்பட்டன. ஆனால் இப்போது ஐபோன் உள்ளிட்ட செல்போன்களை கூட இந்தியாவிலே உற்பத்தி செய்து அண்டை நாடுகளுக்கு நாம் ஏற்றுமதி செய்யும் நிலைக்கு உயர்ந்திருக்கிறோம். அமெரிக்க ஜனாதிபதி இந்தியாவின் மீது இப்போது செலுத்தியிருக்கிற ஒரு பொருளாதார தாக்குதலை சமாளிப்பதற்கு இந்தியா தயாராகிவிட்டது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக சில நாட்களுக்கு முன்பு கோடிக்கணக்கிலே அதிகபட்சமாக இந்திய செல்போன்களுக்கு அயல்நாடுகளிலே கிராக்கி அதிகரித்திருக்கிறது என்ற ஒரு புள்ளி விவரம் வெளியாகி இருக்கிறது. எனவே அது நமக்கு பெருமை சேர்க்கிற விஷயமாக இருக்கிறது. அதே போல் பிரதமர் குறிப்பிட்ட மற்றொரு துறை விண்வெளித்துறை. இந்த விண்வெளித்துறையில் அதாவது நாமெல்லாம் பூமியிலிருந்து விண்வெளியாக பார்த்த காலம் போய் இப்போது விண்வெளியிலே போய் பூமியை பார்க்கிற காலம் வந்துவிட்டது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு சுபான்சு சுக்லா சமீபத்தில் நடத்தி காட்டிருக்கிற ஒரு மாபெரும் சாதனை. அதையும் பிரதமர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இந்த விண்வெளியிலே போய் அங்கிருக்கிற ஒரு நிலையத்தில் தங்கியிருந்து அங்கிருந்து சில ஆய்வுகளை மேற்கொண்டு விண்வெளிக்கு சென்று தங்கி அங்கிருந்து மீண்டு வந்திருக்கிற ஒரு மனிதரை அவர் அலுவலகத்திற்கு அழைத்து பாராட்டி அவருக்கு சிறப்பு செய்திருக்கிறார். அப்போது பிரதமர் குறிப்பிட்ட சொல், நாம் பிறரை நம்பி இருக்கிற காலமெல்லாம் போய்கொண்டிருக்கிறது, நாம் நம்மை நம்பி இருக்கிற காலம் தொடங்கிவிட்டது, அதிலே நாம் பாதிக்கு மேல் வெற்றி பெற்று விட்டோம் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். அதே போல இந்த எரிசக்தி துறை என்று சொல்லக்கூடியது, இந்த எனர்ஜி கிரைசிஸ்ன்றது ஏறக்குறைய ஒரு 100 ஆண்டுகளாக உலகம் முழுமைக்கும் இருந்து கொண்டிருக்கிற ஒரு சில நாடுகள் மட்டுமே அந்த உற்பத்தியை ஒரு ஏகாதிபத்திய உற்பத்தி செய்யக்கூடிய நாடுகளாக இருக்கிற காரணத்தினாலே இந்த கல்ஃப் என்கிற வளைகுடா நாடுகளில் உருவாகிற அந்த எரிசக்தி, பெட்ரோலியம் போன்ற பொருள்கள் எல்லாம் இதற்கு மாற்றாக இப்போது நாம் தூய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி தளங்களை உருவாக்கி வருகிறோம். இந்த புதுப்பிக்கத்தக்க என்கிற ஒரு சொல் ஆங்கிலத்தை ரினியூவபிள் என்று சொல்வார்கள். தூய என்பதை சேஃப் என்று சொன்னால், அதாவது எரிசக்தியை எந்த வடிவத்திலே பயன்படுத்தினாலும் மாசு உருவாகும். அதாவது பெட்ரோலியமாக இருந்தாலும் சரி, நிலக்கரியாக இருந்தாலும் சரி, இவற்றையெல்லாம் பயன்படுத்துகிற போது மாசு உருவாகி அதனால் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகளை எல்லாம் நம்மால் சமாளிக்க முடியாமல் போய்விடுகிறது. அதற்காகத்தான் இப்போது அந்த மாற்று எரிசக்தி என்று சொல்லக்கூடிய முக்கியமாக சூரிய ஒளியை பயன்படுத்தி உற்பத்தி செய்யக்கூடியது. அதிலும் இன்றைக்கு ஏறக்குறைய அனைத்து மாநிலங்களையும் மாபெரும் ஒரு புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது. குஜராத்தில் இந்த சூரிய ஒளி பயன்பாடு அதிகரித்திருக்கிறது. அதே போல் தமிழ்நாட்டில் காற்றாலைகளை பயன்படுத்தி எரிசக்தியை இன்றைக்கி ஆசியாவிலே மிக அதிகமான எண்ணிக்கையில் காற்றாலைகள் நம்ம ஆரல்வாய் மொழி பகுதியிலேயும் அந்த கயத்தாறு பகுதியிலேயும் இருப்பதாக சொல்கிறார்கள். இந்த தென் தமிழ்நாட்டில் இன்றைக்கு அந்த காற்றாலைகள் மிக அற்புதமாக செயல்பட்டு வருகின்றன. இவற்றையெல்லாம் பயன்படுத்தி நாம் தூய, பாதுகாப்பான, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை பயன்படுத்த முடியும். அதே போல் இதற்கு தேவையான கனிமங்கள், இந்த கனிமங்களை நாம் இறக்குமதி செய்த காலம் இப்போது குறைந்து போய் அதை கொஞ்சம் கொஞ்சமாக நாமே வெட்டி எடுக்கக்கூடிய வகையில் நம்மை வளர்த்து கொண்டிருக்கிறோம். இது பொருளாதார ரீதியாக நம்மை சுயசார்பு தன்மையை உருவாக்கியிருக்கிறது. அதே போல் இந்த எரிசக்திகளை இன்னொரு துறை ஆழ்கடல், ஆஃப் சி ட்ரில்லிங் என்று சொல்வார்கள். ஆழ்கடலிலிருந்து அங்கிருந்து பெட்ரோலியம் போன்ற பொருட்களை எடுப்பது, அதிலும் இந்தியா மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது. அதிலும் நாம் செல்ஃப் ரிலையண்டாக இருக்கிற நிலையை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம். அதே போல் விவசாயத்தில் நாம் செல்ஃப் ரிலையண்ட் ஆனது ஏறக்குறைய 1977ஆம் ஆண்டு நமக்கு இந்திய நாட்டில், அதாவது மக்களுடைய உணவு தேவைக்கும் இந்த மக்களால் உற்பத்தி செய்யக்கூடிய உணவுக்கும் இடைவெளி இருந்த காரணத்தினாலே உணவு பற்றாக்குறை அதுவரை இருந்தது. இப்போ அதையெல்லாம் வென்று நாம் வெளிநாடுகளுக்கு உணவுப் பொருள்களை ஏற்பாடு செய்கிற அளவுக்கு முன்னேறி இருக்கிறோம். நம்முடைய உணவு உற்பத்தி அதிகமாகி அதனுடைய சர்ப்ளஸாகவே நம்முடைய உணவு இருக்கிறது. இது ஏறக்குறைய இன்னும் அடுத்த 2047 வரைக்கும் பிரதமர் அவர்கள் குறிப்பிடுவது போல நமது சுதந்திர தின நூற்றாண்டு தினத்தை கொண்டாடுகிற போது விவசாயத்திலே முழுமையாக தன்னிறைவு பெற்று விடுவோம். அதே போல் உணவுத்துறையிலே தன்னிறைவு பெற்று விடுவோம். இலவசமாக ஏழை மக்களுக்கு உணவு வழங்குவதை தொடர்ந்து செய்து கொண்டிருப்போம் என்றெல்லாம் பிரதமர் அவர்கள் அந்த சுதந்திர தினத்திலே மட்டுமல்லாமல் போகிற இடத்திலெல்லாம் சொல்லி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல் டிஜிட்டல் துறையிலே கூட இந்தியாவினுடைய முன்னேற்றம் மிக மிக அற்புதமாக பாராட்டக்கூடிய நிலைமையிலே இருக்கிறது. அதுக்கடுத்து மருத்துவ துறையில் மருந்துகளை நான் வாங்கிய காலம் மலையேறிவிட்டது. இப்போது மருந்துகளை இந்தியாவிலே உற்பத்தி செய்து மற்ற நாட்டுகளுக்கு ஏற்றுமதி செய்து வரும். இதிலே நாம் முதல் முதலாக மாபெரும் வெற்றி பெற்றது இந்த கோவிட்-19 காலகட்டத்தில். உலகத்திலே பல நாடுகளுக்கு இங்கிருந்து உற்பத்தி செய்யப்பட்ட இந்த கொரோனா மருந்துகள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி ஆயின. நமக்கு தேவையான அளவு பயன்படுத்தி கொண்டது போக மிச்சமிருந்த மருந்துகளை மற்ற நாடுகளுக்கும் கொடுத்து இலவசமாகவும் மலிவு விலையிலும் கொடுத்து இந்தியா மிகப்பெரிய பெருமையை பெற்றது. இந்த மருந்து உற்பத்தியிலே நாம் ஏறக்குறைய தன்னிறைவை அடைந்து விட்டதாக சொல்கிறார்கள். நாம் அந்த சர்ப்ளஸ் ஸ்டேட்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த உள்நாட்டு தயாரிப்புகள், இது ஏறக்குறைய லோக்கல் ஓக்கல் என்ற சொல்லை பிரதமர் அவர்கள் பயன்படுத்தினார்கள். இது என்ன, மக்கள் அதை வாய் திறந்து சொல்ல வேண்டும். நான் உள்நாட்டு பொருளைத்தான் பயன்படுத்துவேன், நம் சொந்த நாட்டில் உற்பத்தியான பொருள்களை மட்டுமே நான் பயன்படுத்துவேன் என்று சொல்வது மட்டுமல்ல, கடைக்காரர்கள் அவருடைய கடை வாசலில் இங்கே விற்பவையெல்லாம் சுதேசி பொருள்கள் என்று எழுதி வைக்க வேண்டும் என்று பிரதமர் சொல்கிறார். அதாவது மிக மைக்ரோ லெவல் என்று சொல்வார்களே, அதுபோல் சின்ன சின்ன விஷயங்களை பெருசாக பேசுவது, அதே போல் மிகப்பெரிய விஷயத்தை கூட எல்லாருடைய மனத்திலும் பதிவது போல அற்புதமான அழகான மொழியில சொல்வதை நம்முடைய பிரதமர் வழக்கமாக கொண்டிருக்கிறார். அதிலே மிக விற்பனராக இருக்கிறார். அவருடைய வார்த்தைகள் எல்லாம் மக்கள் மத்தியிலே போய் அருமையாக சென்று சேர்ந்திருக்கின்றன. இதுபோல நம்ம உள்நாட்டு பொருள்களை, அதாவது வெளிநாட்டு பொருள்களை வாங்காது வெளிநாட்டு துணிகளெல்லாம் எரித்த காலம் போய் காதி போன்ற பொருள்களை எல்லாம் பருத்தி உடைகளை பயன்படுத்துவது போன்றதெல்லாம் ஒரு போராட்ட களமாகவே இருந்த காலம் போய் இப்போது நம்முடைய பொருள்கள் வெளிநாடுகளுக்கு மிக அதிக அளவில் ஏற்றுமதி ஆகின்றன. ஆனால் இந்தியாவுக்குள்ளே இன்னும் சில துறைகளிலே வெளிநாட்டு பொருள்கள் மீது இருக்கிற மோகம் இருக்கிறது. அந்த மோகத்தை நாம் குறைத்து கொண்டு உள்நாட்டு பொருள்களை வாங்குகிற ஒரு பண்பாட்டை, வாங்குகிற ஒரு கலாச்சாரத்தை நாம் நம் மக்களிடையே வளர்க்க வேண்டும். மக்கள் அதை இயல்பாக அதை பழகிக்கொள்ள வேண்டும் என்று பாரத பிரதமர் அவர்கள் சொல்கிறார். இதற்கெல்லாம் மகுடம் வைத்தார் போல மிக அற்புதமான ஒரு சொல்லை பிரதமர் அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார். அதுதான் இந்த செல்ஃப் ரிலையன்ஸ், Atmanirbhar Bharat என்கிற சொல்லுக்கு சமமாக சுதர்சன சக்கர இயக்கம் என்று சொல்கிறார். சுதர்சன சக்கரம் என்பது என்ன? விஷ்ணுவனுடைய வலது கையில் இருக்கக்கூடிய அந்த சக்கரம் சுதர்சன சக்கரம் என்று அழைக்கப்படுகிறது. அது விஷ்ணுவனுடைய 9வது அவதாரமான கிருஷ்ணனுடைய கையிலேயும் இருந்தது. இந்த தெய்வங்கள் எல்லாம் அவர்களுடைய கைகளிலே ஆயுதங்களை வைத்திருப்பார்கள். அதில் முருகன் கையிலே வேலும், சிவபெருமான் கையிலே சூளமும், அதுபோல் ஏறக்குறைய எல்லா தெய்வங்களின் கையிலும் ஆயுதம் இருப்பது போல விஷ்ணுவனுடைய கையிலே இருக்கிற ஆயுதத்தை, இந்த 9வது அவதாரமான கிருஷ்ண பரமாத்மாவின் கையிலே இருந்த ஆயுதத்தை சுதர்சன சக்கரம் என்று சொல்வார்கள். இந்த சுதர்சன சக்கரத்திற்கும் ஆத்ம நிர்பார் பாரத்துக்கும் என்ன தொடர்பு என்று பிரதமர் அவர்கள் விளக்கி சொல்கிறார். இந்த சுதர்சன சக்கரம் அதற்கு என்ன சிறப்பு என்று சொன்னால், இந்த சுதர்சன சக்கரம் என்பது எப்போதும் இயங்கிக் கொண்டிருக்கும். மற்ற ஆயுதம் எல்லாம் கையில பிடித்து கொண்டிருப்பார். ஆனால் சுதர்சன சக்கரத்தை விஷ்ணு கையிலே அந்த விரலிலே வைத்துக் கொண்டிருக்கும் போது அது சுழன்று கொண்டிருக்கும், அது மூமெண்ட்ல இருக்கும். அதுக்கடுத்து அது அவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக உள்ள ஆயுதம் அல்ல. எந்த தெய்வத்தினுடைய கையிலே இருக்கக்கூடிய ஆயுதமும் அவர்களை, சிவபெருமானையோ முருகனையோ பாதுகாத்துக் கொள்வதற்காக வைத்திருக்கிற ஆயுதம் அல்ல. உலகத்தில் தீமைகள் வலுவடைகிற போது, நன்மைகள் நலிவடைகிற போது, நன்மைகளையும் நல்லவர்களையும் காப்பாற்றுவதற்காக அந்த ஆயுதங்களை தெய்வங்கள் பயன்படுத்துவார்கள். அதுபோல அந்த சுதர்சன சக்கரம் என்பது விஷ்ணுனுடைய கையிலிருந்தும் கிருஷ்ணனுடைய கையிலிருந்தும் விடுபட்டு விட்டால் அது எந்த இலக்கை அடைய வேண்டுமோ அந்த இலக்கை அடைந்து அந்த தீயவனை, அந்த தீமையை அழித்துவிட்டு மீண்டும் அவருடைய கைக்கு திரும்பி வந்துவிடும். இதுதான் ஆத்ம நிர்பார் பாரத் என்கிற இந்த முழக்கத்திற்கு சமமாக இந்த சக்கரத்தை சொல்கிறார். இந்த ஆத்ம நிர்பார் பாரத் என்பதை நாம் மிக மிக தீவிரமாக கடைபிடிக்க தொடங்கிவிட்டோம் என்று சொன்னால் நம் எதிரிகளை சில நொடிகளிலே அழித்துவிட்டு இந்த ஒரே ஒரு முழக்கத்தின் மூலமாக பாரத தேசத்தை உலக அரங்கிலே உச்சாணி கொம்பிலே கொண்டு போய் நிறுத்த முடியும் என்று நமது பாரத பிரதமர் முழக்கமிடுகிறார். அந்த முழக்கத்திற்கு பின்னாலே 140 கோடி மக்கள் இருக்கிறார்கள். அவர் ஒரு தனி மனிதனாக எங்கும் எப்போதும் பேசுவதில்லை. அவருடைய பேச்சுக்கு பின்னாலே இந்திய மக்கள் முழுவதும் இருக்கிறார்கள். அதைத்தான் அவர் இந்தியாவை மட்டுமல்ல உலகத்தை ஒரு குடும்பமாக, வசுதேவ குடும்பம் என்று அடிக்கடி அவர் பயன்படுத்துகிற சொல், ஒரு குடும்பமாக பார்க்கிறார். இந்த உலகம் முழுமைக்கும் அந்த ஒரே குடும்பம் என்கிற நம்பிக்கையில வாழுகிற போது, உலகம் முழுவதும் சுபிட்சம் அடைகிற போது இந்தியா வல்லரசாக மாறும் என்கிற நம்பிக்கை பிரதமருக்கு இருப்பது போல நாமும் அந்த நம்பிக்கையை வளர்த்து கொண்டு இந்த உலக அரங்கிலே இந்தியாவினுடைய பெருமையை பாதுகாப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் இதுவரை கேட்டது வளர்ச்சி அடைந்த இந்தியாவுக்கான பாதை, பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தற்சார்பு பாரதம் என்ற ஆத்மநிர்பர் பாரத் குறித்த சிறப்பு நிகழ்ச்சி. தற்சார்பு பாரதத்தின் சிறப்புகள் குறித்த உரை வழங்கினார் புதுச்சேரி தாகூர் அரசு கலைக்கல்லூரியின் முன்னாள் முதல்வர் டாக்டர் EM Rajan. நிகழ்ச்சி அமைப்பு பிபின் எஸ் நாத், அமைப்பில் உதவி பி இளஞ்செழியன். படைப்பு ஆகாஷ்வாணி புதுச்சேரியின் மண்டல செய்தி பிரிவு.